ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிற வீடியோ நீங்கள் என்னன்னா, RCB அணியோட கேப்டன் நம்ம Rajat Patidar வந்து நம்ம நியமனமாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நம்ம RCB அணி நேற்று வந்து. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டிதார் அனௌன்ஸ் பண்ணது நிறைய பேருக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு வந்து எந்த அதிர்ச்சியுமே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக அவர் ஆடணும்னு எனக்கு முதல்லே தெரியும். ஏன்னா விராட் கோலி இருக்கிறார்ல, அவருக்கு வயசாகிடுச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு 3-4 வருஷம் அடுத்து அதுக்கு மேலே கூட ஆடுவார். ஆனால் கேப்டன்சி பண்ண மாட்டார். அதனால் இப்போ நம்ம ருத்ராஜை பண்ண மாதிரி அந்த டீமில் பண்ணுமே, பஞ்சு மிட்டாய் பட்டிதார் பண்ணுவோம்னு யோசிச்சு பார்த்தாங்க. வேறு யாரும் எடுத்தாங்க, அந்த டீமில் வேறு யாரும் உருப்படுற மாதிரி அந்த டீம் வேறு யாருமே இல்லை. ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு நம்ம விராட் கோலி, அடுத்து நம்ம பட்டிதார். அதனால தான் நம்ம பட்டிதார் பஞ்சு மிட்டாய் பட்டிதாரே பண்ணிட்டாங்க RCB அணி. இது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா RCB அணிலேருந்து எல்லாரும் பிளேயர் அதிகமாக இந்தியன் டீம்ல இல்லைனா இங்கே மும்பையில் யார் பிளேயர் இருக்கிறாங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்லிடுறேன். சிஎஸ்கேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆறுசாமி இருக்கார்ல, நம்ம சிவந்துபே, அவர் என்ன பண்ணுவார், முதல் 6 மேட்ச் அடிப்பாருங்க. உண்மையிலே முதல் 6 மேட்ச் கண்ணா முன்னான்னு சுற்றுவார். 6 தான் போகுமே, 4 தான், வேறு எதுவுமே அதிகமாக அடிக்க மாட்டார். அடுத்த 6 மேட்ச் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே ஆடவே மாட்டார். எப்படி சொல்கிறதுன்னா அடுத்த 6 மேட்ச் ஆளே காணும், டீமில் இருப்பார், ஆனால் ஆட மாட்டார். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பஞ்சு மிட்டாய் பட்டி தரோம். முதல் 6 மேட்ச் ஆட மாட்டார், அடுத்த 6 மேட்ச் ஆடுவார். இவங்க 2 பேருக்கு உள்ள வித்தியாசமே இது மட்டும் தான். போன சீசன் IPL பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவந்து மட்டும் T20 world cup கூட்டு போனாங்கன்னா முதல் 6 மேட்ச் அவர் நல்ல இம்பாக்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஆடல, இருந்தாலும் left hander batsman spin hitter. அதே மாதிரி தான் பட்டிதார் வந்து அவரும் ஸ்பின் ஹிட்டர் தான். இருந்தாலும் லாஸ்ட் 6 மேட்ச் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலும் முதல் 6 மேட்ச் பண்ணல. அதில் நம்ம RCB player, இது ஒரு காரணம். இதே மும்பை பிளேயராக இருந்தாங்கன்னா நீ சரியாக பண்ணலையா, வா நான் கூட்டின்னு போகிறேன். அதே ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்களா என்னென்ன பண்ணார் IPL, இப்போ பார்த்து இந்தியன் T20 world cup அடிக்க ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அந்த மாதிரி தான் மும்பை பிளேயராக இருந்தாலும் நீங்கள் யாராக இருந்தாலும் இந்தியன் டீமுக்கு சீக்கிரமாக போயிடலாம். எல்லாருமே மும்பை பிளேயர் டீமுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. நம்ம டீமுக்கு அதை பேசுறதுக்கே எங்கள் நேரம் இல்லை, அடுத்த டீமுக்கு அது என்னத்துக்கு. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கிரேட் மூவ் பண்ணிடுறாங்க RCB அணி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணுன்னா கண்டிப்பாக ஒரு பிளேயர் வச்சு தான் இன்னும் 10 வருஷம் 5 வருஷத்துக்கு ஓட்டணும். எனக்கு என்னமோ ரொம்ப நாளைக்கு பட்டிதார் கேப்டன்சி கொடுக்க மாட்டா நான் எதிர்பார்க்குறேன் RCB அணியை பொறுத்த வரைக்கும். இதே மாதிரி தான் மும்பை இந்தியன்ஸ் 5 கப் அடிச்சு ரோஹித் சர்மாவே தூக்கி ஓரங்கட்டு ஹார்திக் பாண்டியா கிட்ட கொடுத்தாங்க. வேர்ல்டு இது IPL trophy அடிச்சோடனே ஹார்திக் பாண்டியா குஜராத்துக்கு அடிச்சு கொடுத்தோன்னே அந்த மாதிரி தான் இப்போ RCB இவர் அடிச்சு கொடுக்கலாம். டக்குன்னு அடுத்த வருஷம் வேறு கேப்டன்சி மாற்றிட்டு போயினே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 2 டீமும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பார்த்துக்கலாம். இதே இதுக்கு மேலே பஞ்சாபுக்கு அது 18 வருஷம் ஆடும்போது 18 கேப்டன்சி மாற்றி வச்சுக்குது பஞ்சாப். பார்த்துக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல பிளேயர் தான், நல்ல இதை கொடுத்துக்கிறாங்க. பார்ப்போம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு சாஃப்டான கேரக்டர் தான் Rajat Patidar. அக்ரேஷனில் அந்தாலும் காட்ட மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் புதுசாக வந்து மெம்பர்ஸ் யாராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.